மா, மா, கேக்குதா இல்லையாம்மா? மா, காது கேக்குதா இல்லையாம்மா? எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன்?
வேலை செய்யற சத்தத்துல கேக்கலமா.
என்னவோ. யோ இரண்டி, வந்துட்டு தானே இருக்கேன். போலாமா?
ஹாஃப் அன் ஹவரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டி.
நானும் உன்னை வெயிட் பண்ண சொன்னேன், வா போலாம்.
என்னடி சாப்பிடுற?
எனக்கெல்லாம் நீ வேணாம். போலாமா? நேரமாச்சு.
சரி ஓகேடி, அம்மா வர சொன்னாங்க, சீக்கிரமா நான் போயிட்டு வரேன்.
சரி ஓகே.
ஹலோ.
ஹலோ. சொல்லுங்க.
மேம், இந்த மாதிரி பேங்க்லேருந்து கால் பண்ணுறோம். லோன் ஏதாவது தேவைப்படுதா உங்களுக்கு?
இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் வேணாம்.
ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கிடைக்குமா? நான் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேனே.
ஹலோ, அதான் வேண்டான்னு சொல்றேன்லங்க, வைங்க போனை ஃபர்ஸ்ட். எவ்வளவு சத்தத்துல வச்சிருக்காரு இந்த டிவிய. கொஞ்சம் கூட அறிவே இல்லை. எவ்வளவு சத்தம். பா, அந்த டிவி தான் கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணுங்களேன்ப்பா, ஊரே கிழியுது.
எப்பா, செம்ம டயர்டாக இருக்கு. காலையிலேருந்து ஒரே டென்ஷன். ஆனால் யோசிச்சு பார்த்தா, ச்சே, தேவையே இல்லாமல் அவங்க சைடு என்னன்னே யோசிக்காம ரொம்ப மோசமாக கோவப்பட்டுட்டோமோ. எவ்வளோ வாட்டி கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் முடியவே மாட்டேங்குது. கோவப்பட்டு கோவப்பட்டு யார் கஷ்டப்படுத்துறனோ இல்லையோ, ஆண்டவர் தான் அதிகமாக கஷ்டப்படுத்துகிறேன். ஆண்டவர் என்னை எவ்வளோ குழியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாருன்றது சாட்சியை கெடுக்கிற மாதிரி நடந்துக்கிறேன். என் தப்பு தான் ஏசப்பா, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நாளையிலேருந்து கண்டிப்பாக நான் கோவப்படவே மாட்டேன்.
நல்லா இருக்கா பார்த்து சொல்லு.
மா, நாம உப்பே இல்லைம்மா.
எத்தனை முறை என்னை மன்னிப்பீரோ? எப்படி என் நெஞ்சில் இடம் கேட்டீரோ? மறுதலித்தும் மறுவாய்ப்பெனக்களித்தீ மகனென்று மனதார அழைக்கிறீ.